அனைவருக்கும் வணக்கம். நிசப்த கட்டிடம். நான் சொல்வது ஒரு பழைய கல்லூரியில் நடந்த சம்பவம். அந்த கல்லூரி நகரத்துக்குள் இருந்தாலும் அதன் பின்புறத்தில் வருடக்கணக்காக மூடப்பட்டு கிடக்கும் ஒரு பழைய கட்டிடம் இருந்தது. மாணவர்கள் அதை நிசப்த கட்டிடம் என்று அழைத்தார்கள். அங்கு யாராவது சென்றால் அடுத்த நாள் அவர்கள் மிகவும் அமைதியாகவே மாறிவிடுவார்கள். பேசவே மாட்டார்கள். கல்லூரி புதிய மாணவர்கள் அரவிந்த், வருண், பிரியா மற்றும் தீபா அனைவரும் கல்லூரியில் சேர்ந்த சில நாட்களில் அந்த மர்மமான கட்டடத்தை பற்றி கேள்விப்பட்டு ஆர்வமடைந்தனர். மூத்தவர்கள் அங்கே போகக்கூடாது, அங்கே ஒருபோதும் ஒலி கேட்காது, ஆனால் உள்ளே யாரோ உன் பெயரை கிசுகிசுப்பது போல் இருக்கும் என்று பயமுறுத்தினார்கள். ஆனால் சவால் எடுத்துக்கொள்ள விரும்பியதால் நான்கு பேரும் ஒரு இரவு அங்கே செல்வதற்கு முடிவு செய்திருந்தனர். அந்த இரவு பதினொரு மணிக்கு அவர்கள் கை மொபைல் விளக்குடன் கட்டிடத்தில் நுழைந்தார்கள். பழைய சுவரில் சின்னஞ்சிறிய கிழிந்த போஸ்டர்கள், முறிந்த ஜன்னல்கள், தூசியில் மூழ்கிய மேசைகள் எல்லாம் அச்சமூட்டின. அவர்களில் பிரியா மெதுவாக, ஏன் இங்கே நிசப்த கட்டிடம் என்பதற்கு காரணம் இருக்குமோ என்று கேட்டாள். அப்பொழுது திடீரென ஒரு குளிர்ந்த காற்று வீச கதவு தானாக மூடிக்கொண்டது. அரவிந்த் கதவை திறக்க முயன்றான். திறக்கவே முடியவில்லை. அந்த சமயம் சுவர் பிளவுகளிலிருந்து யாரோ ஒரு குரல் கிசுகிசுத்தது. இங்கே இருந்து வெளியேற முடியாது. அனைவரும் பதற்றத்தில் உறைந்தனர். தீபா பென்சில் பெட்டியை கீழே விட்டாள். விழுந்த ஒளி அங்கே முழு இடத்திலும் எதிரொலி இல்லாமல் மறைந்து போனது. அந்த கட்டிடத்தின் மையத்தில் ஒரு பழைய நாற்காலி இருந்தது. அதன் அருகே சென்றபோது நாற்காலியில் அமர்ந்திருந்தவரின் நிழல் சுவரில் தெரிந்தது. ஆனால் நாற்காலி வெறுமையாகவே இருந்தது. வருண் பயந்து ஓடத் தொடங்கினான். ஆனால் ஒவ்வொரு கதவையும் திறக்க முயன்றும் அது சத்தமின்றி மூடப்பட்டு விட்டது. இறுதியில் அவர்கள் எல்லோரும் ஒரு வகுப்பறைக்குள் தள்ளப்பட்டார்கள். அங்கே சுவரில் பெரிய எழுத்தில் இரத்த சிவப்பில் எழுதப்பட்டிருந்தது, நிசப்தம் காப்பாற்றும், பேசினால் உயிர் பறிக்கும். அந்த நொடியில் பிரியாவின் வாயிலிருந்து ஒரு அலறல் வெளிவந்தது.
உடனே அவள் குரல் முற்றிலும் மாய்ந்து போனது. அவள் வாயை திறந்தாலும் ஒலி வரவில்லை. அடுத்த நாள் காலை கல்லூரி பணியாளர்கள் அந்த கட்டிடத்தின் கதவை திறந்தபோது மூன்று மாணவர்கள் மயக்கத்தில் கிடந்தார்கள். ஆனால் பிரியா மட்டும் விழித்திருந்தாள். ஆனாலும் எப்போதும் நிசப்தமாகவே இருந்தாள். அந்த நாளிலிருந்து கல்லூரி முழுவதும் ஒரு பயம். அந்த கட்டிடத்தில் யாரும் செல்ல துணியவில்லை. மூன்று மாணவர்களும் உயிருடன் இருந்தாலும் அவர்கள் மீண்டும் அந்த கதையை ஒருபோதும் சொல்லவில்லை. பிரியா இன்று வரை அந்த கல்லூரி வளாகத்தில் நடமாடிக்கொண்டே இருக்கிறாள். அவள் உதடுகள் சிரிக்கும், ஆனால் ஒருபோதும் ஒலி எழுப்பாது. நிசப்தமாகவே இருந்து விட்டாள். நன்றி. மீண்டும் ஒரு கதையுடன், ஒரு அமானுஷ்ய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.